இப்போ நாளை அடுத்து டூர் போக போகிறோம். எல்லா கிரிஞ்சு வேலைகளையும் பார்க்கலாம். கிரிஞ்சின் மறு உருவமே தான் இருக்கு. அப்போ நாங்கள் டூருக்கு கிளம்பியாச்சு. அப்படியே நேற்றைக்கு வைபெல்லாம் முடிஞ்சு ஊட்டியில வந்து இறங்கியாச்சு. சார் சாரே சார் ரஞ்சித்தை
வாழை முக்கனியோ சாவு போட்டு சாப்பிடுவேன்.
அப்போ அட ஒரு ஸ்பாட்டுக்கு வந்து இறங்கி இருக்கு. ஆனால் எந்த என்ன ஸ்பாட்டுன்னு தான் தெரியல. நான் சார்கிட்ட கேட்டு வந்து சொல்லி உங்களுக்கு. ஆ கைஸ், இந்த இடத்து பேர் சாக்லேட் ஃபேக்ட்ரி ஆக்கும். இது நான் தெரியுது இல்லையா? ஓகே. ஆ
என்னடா போயிட பிடிச்சிருக்கீங்க?
அப்படி அது போக. ஓகே, அப்போ நாங்கள் எல்லாரும் வந்து இறங்கியாச்சு. இப்போ இன்ன இருக்கிற டேக்கு இருந்தால் மட்டும்தான் இதை கையில் கட்டிட்டு போகணுமா?
ஆ ஆமா ஆமா ஆமா,
இந்த டேக் இருந்தால் மட்டும்தான் உள்ளே விடணுமா? உள்ள சாயெல்லாம் தருவேணும்னு சொல்லி. ஓகே, இந்த டேக்கை கையில் கட்டுவோம். அதை எடுக்கணும், எடுக்கணும். ஓகே, பயங்கர ஒரு வியூ ஆகும். நாங்கள் போயிட்டு இருக்கோம். அப்படியே அவங்கள திருப்பி காட்டியும் கேமரா திருப்பி பயங்கர ஒரு வியூ ஆகும். வா, அங்கே வந்துடலாம். பார்த்தலாம் பார்த்தலாம் பார்த்தலாம். ஊட்டின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வர உண்டு நான் இவ்வளோ சந்தோஷப்பட்டு அப்படி சொல்லி, பட் நேரமே வந்தவங்களுக்கு எல்லாம் அவ்வளோ பெருசாக தெரியாது. ஓகே, இப்போ ஊட்டியில் நல்லா ஸ்பெஷலான ஒரு விஷயம்னா அது tea factory, chocolate chocolate factory.
ஊட்டி தான். chocolate
இப்போ ஃபஸ்ட்டு டீ ஃபேக்ட்ரிக்காக நம்ம போயிட்டுருக்கோம்.
என்ன உண்டு?
வேற உண்டு முக்கியமான முக்கியமான ரெண்டு இதுதான்.
அதான் ஃபெலிக்ஸும் தெரியாது.
இப்போ நம்ம தேயிலை ஃபேக்ட்ரிக்குள்ளே போயிட்டுருக்கோம். இல்லை அங்கே ஆட்கள் எல்லாம் போயிட்டுருக்காங்க, உள்ளே போயிட்டுருக்காங்க. கைஸ், தேயிலை ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்தாச்சு. இப்போது தேயிலை ப்ராசஸிங் அதை காட்டி தரேன். கிளியராக காணுதான்னு தெரியல, அதான் இருக்குல்ல. இப்போ என்னன்னா தேயிலை எப்படி ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ளதாக சொல்லி வந்துட்டு இருக்கணும்.
C T C means cutting, turning and curling. These machines, which are five while it passes through them. After the C T C, the leaf enters the gogi, which imparts heaviness to the tea while the tea rubs on its surface while passing through it. Grading and packing. The fiber in the tea which comes from the
இதுதான் அந்த தேயிலை இலை கேட்டீங்களா?
இதுதான் மனம் உண்டு, மனம் உண்டு.
Leaf stalk is removed in the fiber mat.
அந்த தேயிலைக்கு மனம் அப்படி வருது. ஆ அப்படியே செல்லணுமே. நல்ல மனம் உண்டு, நல்ல மனம் உண்டு. போய் சொல்றோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
டேய், நீ பொய் சொல்றியாம்லடா, நீ பொய் சொல்றியாம்லடா.
இலையில மனம் ஒன்றும் வரல, இலையில மனம் ஒன்றும் வரல.
இலையில நல்ல மனம் உண்டு கேட்டியலா?
அது ப்ராசஸ் ஆன பிறகு தான் அக்கா. இதே ப்ராசஸ் ஆகி இங்கே வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? எனக்கு தோணுது இது என்னன்னா வேஸ்ட் இலையெல்லாம் எடுத்துட்டு நல்ல இலையில மட்டும் இது பண்றாங்க அப்படின்னு.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஆ அதான் இருக்கு. இதுல தேயிலைய இலைய பொடிச்சு தேயிலை பொடியேட்டு கொண்டு வர இடம். ஓகே, அட்லாஸ்ட் இந்த ஐயோ இந்த இலைய பொடிச்சா எப்படி வரும்னு சொல்லிட்டு இங்க இருக்கு. நான் காட்டு தரேன், காட்டு பார்த்தீங்களா? தேயிலை பொடி, ஒரிஜினல் தேயிலை பொடி மேனுஃபேக்சரிங். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா?
இதுதான் பேக்கிங். அங்க பாருங்க.
இப்போ வந்து கவர்ல பேக்காகி விழுந்துட்டே இருக்கு. பாத்தீங்களா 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 பாத்தீங்களா? இப்போ இந்த தேயிலையிலேருந்து அவங்க சாயை போட்டு இப்போ டீ எடுத்து தரேன். டீ டீ தேயிலை உண்டாக்கி தேயிலை ஃபேக்டரியிலேயே சாய. அம்மோ ஓ
அங்கே நோய் சொல்லிக்கண்டு.
சாரே என்னது? இல்ல ஒண்ணுதான். சாய குடிச்சு பாக்கட்டு நல்ல மனம் கட்டி லஞ்ச் விட்டு கொள்ளலாம் இல்ல சார்? கொள்ளலாம் இல்ல சாரே? சாய் கொள்ளலாமா? சூப்பர். சாய் குடிச்சலாம். சூப்பர். கிளாஸ் கொண்டு போறது.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.